உடலை வளமாக்க நிகழ்காலத்தில் நடக்க பழகுங்க. மனதை நலமாக்க கடந்த காலத்தை கடக்க பழகுங்க. அதாவது கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துடுங்க. சந்தோஷங்கிறது மற்றவங்க முன்னாடி சிரிக்கிறது இல்லைங்க, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதே. மகிழ்ச்சிங்கிறது நம்ம வீட்டில் விளைவது, மற்றவங்களோட தோட்டத்தில் அதை தேடாதீங்க. என்றுமே நீங்கள் நீங்களாவே இருங்க. விரும்பினால் பழகட்டும், வெறுக்கிறவங்க விலகட்டும். உங்களது கௌரவம் உங்களோட நாக்கு நுனியில் தான் உள்ளது. சில கோபங்களை விடவும் கொடூரமாக இருக்குது சில போலி புன்னகைகள். உறவால் வரும் அன்பை விட அன்பால் வரும் உறவு இருக்குது பாருங்க, அதுதான் புனிதமானது. சில நாள் பேசாமல் இருந்து பாருங்க, பல பேர் காணாமல் போயிடுவாங்க. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவங்க காட்டுற வழிகள் எப்போதும் சிறந்ததாக தாங்க இருக்கும். மனம் தளரும் போது கண்ணாடி முன்னாடி நில்லுங்க, அதில் தெரிகிறவங்க உங்கள் பிரச்சனையை தீர்ப்பாங்க. அது வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். உங்களால் தான் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.